இப்போ பார்த்தோன்னா பாக்கியா வந்து இனியாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு பணம் தேவைன்னால தான் உங்கள் மாமனாருக்கு நான் எழுதி வச்சேன் இனியா, நீ வந்து எதுவும் தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா வந்து நம்பவே இல்லை. ஏம்மா இப்படி பொய் சொல்கிற, உண்மைதான்டா, நீ வந்து சரி அம்மாக்காக ஒன்றே ஒன்று செய்கிறியா, அந்த ரெஸ்டாரண்ட்ஸ் ஓம் பேரில் தான் எழுதி கொடுத்துருக்கேன், நீ வேணுமா ரன் பண்ணு, எனக்கு அதுவே இதாக சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா வந்து வீட்டில் போய் இந்த விஷயத்த வந்து இன்டைரக்டாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் சும்மா தானே இருக்கேன், பேசாமல் நான் ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு வரேன் அப்படின்றப்ப அவங்க மாமனார் அதெல்லாம் முடியாதுன்றாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் அதில் அனுபவம் இருக்குது, அம்மா பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், எனக்கும் ஆசையாக இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் முடியாதுன்றாங்க. அதுக்கடுத்து இங்கே அந்த கவுன்சிலர் வந்து திருப்பியும் நைட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த டயத்தில் எழிலன் வந்து எழிலன் இங்கே வந்திருக்காங்க ஹோட்டலுக்கு. உடனே பிரச்சனை பண்ணவும் இவரும் பயங்கரமாக சண்டை வருது. அந்த கடைக்காரர் வந்து கடையை காலி பண்ணுங்கன்றாங்க. பாக்கியா வந்து எங்களுக்காக மன்னிச்சுக்கோங்க, தயவுசெய்து இந்த கடையை வச்சு தான் நான் அடுத்து ஒரு பெரிய லெவலுக்கு வர முடியும், என்னை கனவு நினைவெல்லாம் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கெஞ்சி கெதறாங்க நம்ம பாக்கியா. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.